ஹிந்து ராஜநீதியில மன்னனுடைய பணம் வேற, ராஜாங்க ராஜ்யத்தோட பணம் வேற, ட்ரெஷரி. நீங்க சுதேச சமஸ்தானங்களை எல்லாம் பட்டேல் இணைக்கும் போது எல்லாரும் சமஸ்தானத்தை இணைச்சிட்டாங்க. குவாலியர் மகாராஜா வந்து பட்டேலை பார்த்து, எங்க ட்ரெஷரியில ஒரு 50 லட்ச ரூபாய் பணம் இருக்கு, அதுவும் உங்களுக்கு தான், இது வந்து அரசாங்கத்தோட பணம், சமஸ்தான பணம். பட்டேல் சொன்னார், இல்லைங்க நீங்க வச்சுக்கலாம், அது உங்க பணம் தானே, எங்களுக்கு தேவை அந்த சமஸ்தானத்தை தான் இணைக்கிறோம், பணத்தை எல்லாம் ஒண்ணு நாங்க கேட்கல. இல்ல இல்ல, இது வந்து சமஸ்தானத்தோட பணம், நான் வச்சுக்கூடாது, எனக்குன்னு பணம் தனியா வச்சிருக்கிறேன், ஏதோ 2 லட்சம் 3 லட்சம் இருக்குது, இந்த சமஸ்தான பணம் வச்சுங்க அப்படின்னு சொல்லி 50 லட்ச ரூபாய் பணத்தை கொடுக்கும்போது தான் பல பேருக்கு அந்த உண்மை தெரியும். ஹிந்து ஸ்டேட் கிராஃப்ட்ல மன்னன் கடனாளியா கூட இருப்பான், தெரிஞ்சுக்கணும். ராஜ்யம் பணக்காரனா இருக்கும். அதனாலதான் ஹர்ஷவர்தன், ஹர்ஷர்னு ஒரு பெரிய மன்னர் இருந்தார். அவர் தான் குடும்பத்துக்குன்னு ஒரு யாகம் நடத்தும் போது அந்த ராஜாங்கத்துல இருந்த பெரிய செல்வந்தர்களிடம் கடன் பெற்று அந்த யாகம் நடத்தினார்னு கதை வருது, வரலாறு வருது. சோழ மன்னன் நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் நகரத்தார்களிடம் சோழ மன்னன் கடன் வாங்கினான்னு சட்டம் வருது. அப்ப சோழ மன்னனுடைய கஜானால பணம் நிறைய இருக்கு, அது அரசாங்க பணம், அதை மன்னர் எடுப்பது, அவருக்குன்னு பணம் இருக்கு, அதுக்கு ஏதோ ஒரு சிஸ்டம் இருக்கு. மன்னனுக்குரிய பணம் வேறு, ராஜாங்கத்தோட கஜானா என்பது வேறுன்ற அளவு பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. முதல்வன் படத்துல ஒரு வசனம் வரும், அந்த ரகுவரன் ஒரு கேரக்டர் கமர்ஷியல் டாக்ஸ் மினிஸ்டர்கிட்ட கேட்பாரு, ஏன் கமர்ஷியல் டாக்ஸ், ஏன் சேல்ஸ் டாக்ஸ் எவ்வளவு வருமானம் வருது ஒரு நாளைக்கு? உடனே அந்த மினிஸ்டர் கேட்பாரு, நமக்குங்களா ஆட்சிக்குங்களா, ஒரு நாளைக்கு எவ்வளவுயா வருது? அந்த அமைச்சர் கேட்பாரு, நமக்குங்களா கவர்மெண்ட்டுங்களா? ஏ கவர்மெண்ட்டுக்கு தான் எவ்வளவுயா வருது? புரியுதா? நமக்கா கவர்மெண்ட் எவ்வளவு வருதுன்னு கேட்டோன்னே அடுத்த கேள்வி எப்படி வருது பாருங்க. இது இப்ப உள்ள அரசு எங்கிருந்து எங்கு நகர்ந்து வந்திருக்கிறோம் என்பது புரிவதற்காக நான் சொல்றேன். அதே மாதிரிதான் கிங் அவர் பட்டம் சூட்டும் போது நம்மகிட்ட ஒரு சம்பிரதாயம் இருக்கு. அவர் சொல்வார், அகம் தண்டாஸ்மி அப்படின்னு சொல்வார். சொல்லணும், 3 தடவை சொல்லணும், அகம் தண்டாஸ்மி, அகம் தண்டாஸ்மி, அகம் தண்டாஸ்மி. அதுக்கு என்ன அர்த்தம்? நான் தண்டிப்பேன், நான் தண்டிப்பேன், நான் தண்டிப்பேன். அப்படி சொன்ன உடனே பக்கத்துல இருக்கிற ஒரு ராஜகுரு இருப்பார், அவர் ஒரு தர்ம தண்டம் வச்சிருப்பார். இப்ப சொல்றோம்னா செங்கோல், அந்த செங்கோல் வச்சிருப்பார். அதை எடுத்து மன்னன் தலையில 3 தடவை தட்டி தர்மம் தண்டோஸ்மி, தர்மம் தண்டோஸ்மி, தர்ம தண்டாஸ்மி அப்படின்னு சொல்றார். தர்மம் தான் தண்டிக்கும், தர்மம் தான் தண்டிக்கும், தர்மம் தான் தண்டிக்கும். தர்மத்திற்கு முன்னால் மன்னன் ஒன்றுமில்லை என்று சொன்னது நமது பாரம்பரியம். தர்மம் தான் பெருசு. துறவிக்கு வேந்தன் துரும்பு. ஒரு பெரிய சன்னியாசி வந்தா ராஜாவா இருக்கிறவன் எழுந்து போய் நமஸ்காரம் பண்ணி வரவேற்கணும். விஸ்வாமித்திரர், வசிஷ்டர்லாம் அப்படிதான், தசரதனும் ஜனகரும் அப்படிதான் வரவேற்பாங்க, வாசல் நின்று வரவேற்பாங்க. இன்னைக்கு சன்னியாசிகள் மந்திரி வர்றாருன்னு காத்து கிடக்குறாங்க. அமித்ஷா வர்றாரு, நான் அவரை பார்க்கணும்னு ஒரு பிரபலமான சன்னியாசி எனக்கு போன போட்டு கொலையா கொண்டுட்டாரு. நான் கேட்டேன், நீங்க ஏன் சார் ஏன் சாமி பார்க்கணும்? இல்ல இல்ல, அவரை பார்த்து விபூதி கொடுக்கணும், குங்குமம் கொடுக்கணும், பிரசாதம் கொடுக்கணும். எதுக்கு போய் ஒரு அரசியல்வாதியை போய் ஒரு சன்னியாசி எல்லாம் போய் பார்க்கணும்? தேவையில்லை. ஆட்சியாளர்களை போய் ஏன் பார்க்கணும்? தேவையில்லை. நாமார்க்கும் குடியல்லோ நமனை எஞ்சோம், அப்படித்தானே இருக்கணும். எல்லா இடத்துலயுமே ஒரு deterioration, fall of standards, erosion of value, அது அரசியல் அதிகமாக இருக்கு, ரொம்ப அதிகமாக இருக்கு அரசியல்.
இதை நாம சரி செய்ய முயற்சி பண்ணணும். இல்லைன்னு சொன்னா ஹிந்து ஸ்டேட் கிராஃப்ட், ராஜநீதின்னு சொல்றோமே, அரசியல்னு சொல்றோமே, இதனுடைய தன்மை அப்படியே மாறி மாறி போய் இன்னைக்கு சுயநல அரசியலாக மாறி. குடும்பத்தை காவு கொடுத்து தேச நலன் தான் விடுதலை போராட்ட காலத்துல இருந்தது. நான் தான் சொன்னேன், பட்டேல், வஉசி இந்த உதாரணங்கள்லாம் சொன்னேன். யாரும் குடும்பத்தை பத்தி கவலைப்படல. காந்தியை நமக்கு தெரியும். காந்தி குடும்பத்தை வந்து யாராவது பேர் சொல்லுங்க பார்க்கலாம். காந்தி வாரிசு யாராவது சொல்லுங்க, தெரியாது. பேர் தெரிஞ்சாலும் அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியாது, தெரியாது. பட்டேலுடைய வாரிசுகள் சொல்லுங்க, தெரியாது. லால் பகதூர் சாஸ்திரிகள் வாரிசு இன்னைக்கு எவ்வளவு உயரத்துல இருக்கிறாங்க தெரியாது. ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் உடைய வாரிசுகள் பத்தி நமக்கு தெரியாது. நேருவோட வாரிசு மட்டும்தான் தெரியாது. திமுக கூட பாருங்க, வாரிசு கட்சி தான் திமுக. மற்ற கட்சிகள் கூட வாரிசு கட்சியா இருப்பதுல ஒரு குரியல் ஜஸ்டிஸ் இருக்கு. எப்படின்னா, தேசிய மாநாட்டு கட்சின்னு ஷேக் அப்துல்லா தான் ஆரம்பிச்சாரு. அவர் மகன் ஃபரூக் அப்துல்லா, அவர் மகன் உமர் அப்துல்லா. அப்ப கட்சி ஆரம்பிச்சா மகன் பேரன் வந்துட்டு இருக்கான். மஃப்தி முகமது சயீத் கட்சி ஆரம்பிச்சாரு, அவர் பொண்ணு வந்துச்சு. ஹரியானால சௌதாலா கட்சி ஆரம்பிச்சாரு, தேவிலாலு சௌதாலா, அந்த பரம்பரை போகுது. உத்தரப்பிரதேசத்துல கட்சி ஆரம்பிச்சாரு முலாயம் சிங் யாதவ், அவர் பையன் இப்ப அகிலேஷ் யாதவ் இருக்காரு, அப்படியே போகும். அங்க லல்லு கட்சி ஆரம்பிச்சாரு, லல்லு பையன் தேஜஸ்வி யாதவ். என்டிஆர் தெலுங்கு தேசம் ஆரம்பிச்சாரு. இப்படி அந்த கட்சியை ஆரம்பித்து அதற்கென்று ஒரு விலை கொடுத்து பல ஆண்டுகள் உழைத்து அந்த வாரிசுகள் வருவாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுவே தவறு, ஆனால் அப்படி வர்றாங்க. இங்க திமுக ஆரம்பிச்சாரு, அதை ஆட்சி கொண்டு வந்து உட்கார வச்சது அண்ணாதுரை. ஆனா திமுக கட்சி யாரு யாரு எந்த குடும்பத்துக்கு கண்ட்ரோல்ல இருக்கு? கருணாநிதி கண்ட்ரோல்ல இருக்கு. புரியுதா? வாரிசு கட்சிகளுக்குள்ள கூட ஒரு ஃப்ராடு பண்ண முடிஞ்ச கட்சி திமுக தான் கலைஞர். அதுக்குள்ள கூட ஒரு ஃப்ராடு. அண்ணாதுரை அவர் வாரிசு வச்சுக்கணும்னு நினைச்சிருந்தா குறைஞ்சபட்சம் குழந்தை இல்லாட்டி கூட அவர் ஒரு வாரிசு ஒரு தத்தெடுத்து வளர்த்தார் ஒரு பையன். அவர் மனைவியை கூட அவர் எப்படி சாணக்கியமா உட்கார வச்சாங்களோ அப்படி முதலமைச்சர் உட்கார வச்சிருக்கலாம். அந்த தத்தெடுத்த பையனை வச்சிருக்கலாம். அண்ணாதுரையினுடைய வளர்ப்பு மகன் கடன் தொல்லையால் தற்கொலை செய்து கொண்டார். இப்பதான் அவர் 10 வருஷத்துக்கு முன்னால. கருணாநிதியுடைய குடும்பம் அப்படியே அந்த கட்சியை கைப்பற்றி உட்கார்ந்துருக்கிறாங்க. கட்சி ஆரம்பிச்சது அண்ணாதுரை, கைப்பற்றி இருப்பது கலைஞர் குடும்பம். வாரிசு அரசியல்ல கூட வித்தியாசம். இப்படி ஒரு வாரிசு அரசியல் யாருக்கும் தெரியாது, உலகத்துக்கு எந்த நாட்டிலே கிடையாது. காங்கிரஸ் அதே மாதிரிதான் கட்சியை நடத்துறது துவங்கியது எல்லாம் நேரு கிடையாது, ஆனா உட்கார்ந்து இருக்கிறது நேருடைய வாரிசு. அப்படி அரசியல், குடும்பம், வாரிசு. குடும்பத்தை காவு கொடுத்து தேச நலன் என்பது மாறி இன்று தேசத்தை காவு கொடுத்து குடும்ப நலன், இதுதான் இன்னைக்கு அரசியலா மாறி. நாட்டுக்கு என்ன ஆகட்டும், என் குடும்பம் நல்லா இருக்குமா, என் மகன், என் மச்சினன், என் மருமகன். பல சமயம் இந்த திராவிட மாடல் பேசுறதை கேட்டாலே அசிங்கமா இருக்கு.
பாரதிய ஜனதா கட்சியை வந்து அணுகுவாங்க, ஒரு பிரச்சனைங்க, தொழில ஒரு பிரச்சனை, இந்த இடத்துல டாக்ஸை குறைக்கணும், சரி வாங்க நம்ம போய் பியூஷ் கோயல் அமைச்சரை பார்க்கலாம், இல்லை நம்ம அம்மா இருக்காங்க நிதி அமைச்சர் இருக்காங்க அவங்கள போய் பார்க்கலாம், வாங்க போகலாம், அல்லது அவங்க வரும்போது நீங்க வாங்க நம்ம மனு செய்யலாம், அவங்கள்ட்ட நேராக பிரச்சனைகளை சொல்லுங்க, இல்லை பிரதமர் அலுவலகத்துக்கு எழுதுங்க. இதுதானே நம்ம அரசியல பண்ணிட்டு இருக்கோம். நீங்க இது போய் திமுக காரன்ட்ட பேசுங்க, எல்லாமே வித்தியாசம் தான். ஒரு அமைச்சரை பார்த்து என் நண்பர் ஒரு முக்கியமான பிரச்சனையை பத்தி பேச போனார். அந்த அமைச்சர் 2 நிமிஷம் கூட பேசல. இது வந்து நீங்க மாப்பிள்ளையை தான் பார்க்கணும், நீங்க மாப்பிள்ளை பார்க்கணும். இவர் சொன்னார், இல்லைங்க என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி முடிச்சு, இவருக்கு உண்மையே தெரியல, நான் பொண்ணு கல்யாணம்லாம் பண்ணி முடிச்சிட்டேனுங்க, இன்னும் இவருக்கு மாப்பிள்ளை பார்க்க வேண்டியது. யோ நான் என்ன சொல்றேன்னு புரியாது, நீங்க மாப்பிள்ளைய போய் பாருங்கய்யா. அப்புறம் மாப்பிள்ளை எப்படி போய் பார்க்கறது அப்படின்னா, அந்த மாப்பிள்ளை வீட்டுல வேலை செய்யற ஒரு டிரைவர், அவரு ஒரு தெரியும், அவரை போய் பார்த்தா அவரை பிடிச்சிடலாம். அவன் சொல்றான், நான் டிரைவரா இருந்து விலகி 3 மாசம் ஆச்சு, அதனால நான் என்ன பண்றேன், அந்த மாப்பிள்ளை வீட்டுல ஒருத்தர் நாய் வளர்க்குறாரு, அவரை பிடிச்சிரும். அந்த நாய் வளர்க்குறவர் எப்படி பிடிக்கிறது? அந்த நாய் வளர்க்குற ஒரு கொழுந்தியா மூலமா அவரை பிடிச்சிரும்.
நாம் அரசியல் நாகரீகம் என்று கருதி அமைதியாக இருந்துவிட்டால் அநாகரீகவாதிகளின் கூடாரமாகிவிடும் அரசியல். நீங்கள் இன்னைக்கு தமிழகத்திலே மிகப்பெரிய தீய சக்திகள், அது திருமாவளவனை போன்ற சக்திகளுக்கு தான் இங்கே வந்து ஏதோ செல்வாக்கு இருக்கிறது மாதிரியாக காட்டி கொண்டு இருக்கும் பொழுது, நம்ம தமிழ்நாட்டிலிருந்து ஒரு வேலுநாச்சியார் மாதிரியா, இல்லை தேசிய அளவில் ஜான்சி மாதிரியா, அந்த மாதிரியாக இந்த மாதிரியான தீய சக்திகளுக்கு அங்கங்கே உடனே பதில் கொடுக்கணும். என்றால் அது இல்லைன்னு சொன்னால் அது என்றைக்குமே முளையிலே கிள்ளி எறியலைன்னா விஷ விருட்சம் வளர்ந்து பெரிய மரமாகி தமிழத்தினுடைய கலாச்சாரம் பண்பாட்டினை இவர்கள் அழித்து விடுவார்கள். ஏனென்று சொன்னால் சிலப்பதிகாரத்தில் என்ன சொல்லி இருக்கு, அது பற்றி இவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா என்றால் கிடையாது. நீங்கள் பார்த்தா கால்டுவெல்லுடைய மிகப்பெரிய ஒரு பொய்யான இது ஆவணம் இந்த கம்பேரிட்டிவ் கிராமர், ஒப்பிலக்கணங்கிறது. இந்திய மொழிகள் எல்லாமே அது ஆனாவன்னா மெய்யெழுத்துக்களாக இருக்கட்டும் அல்லது உயிரெழுத்துக்களாக இருக்கட்டும், உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாமே எல்லா மொழிக்கும் ஒன்று. ஆனால் ஏதோ நம்ம தமிழ் மொழியும் உஸ்பெகிஸ்தான் மொழியும் தான் ஒன்றுக்கு ஒன்று சகோதர மொழிகள் அப்படின்னு ஒரு ஒப்பிலக்கணம் சொன்ன ஒரு திட்டமிட்ட ரீதியில் செய்யப்பட்ட சதி செயல்களை நாம் இங்கே பரப்பி அதை நம்புகிற முட்டாள்கள் அதிகமாகிவிட்டார்கள். ஆனால் ஒன்று தப்பு இல்லை, அவங்க தான் ஒத்துக்கொண்டது தான். ஈவேராவே 1967 காரைக்குடியில் காந்தி மைதானத்தில் பேசும்போது சொல்கிறார், எனக்கு முட்டா பசங்க தான் வேணும்னு. இப்போ இருக்கிறவன் பூரா முட்டா பசங்கங்கிறது நமக்கு கரெக்டாக தெரியுது. ஏன்னா அவர் அதைத்தானே ஒன்றாக்கி வச்சிருக்கார். முட்டா பசங்க தான் வேணும்னு அவர் சொன்னதை நான் கேட்டவன் 10 வயசுலேருந்து பொதுக்கூட்டம் போனதுனாலேயே என்னவோ இப்போ பொதுக்கூட்டம் பேசிக்கொண்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நீ கேட்டு இல்லை இப்போ பேசுன்னு. ஆகவே இன்றைய தினம் என்னன்னு சொன்னால், தமிழகத்தில் கிராம மக்களிடையே நம்முடைய உண்மையான கலாச்சாரம், பண்பாடு, தொன்மை நீங்கள் பார்த்தா பாரத தேசத்தில் அது கலையாக இருக்கட்டும், நாட்டியமாக இருக்கட்டும், சங்கீதமாக இருக்கட்டும், எல்லாமே கலாச்சாரத்தின் அடிப்படையிலானது. It is not for entertainment, it is for devotion. ஆகவே அந்த மாதிரியாக இருந்த ஒரு மிகப்பெரிய ஆலமரத்தை இந்த சில கரையான்கள் உட்கார்ந்து அரிச்சது மாதிரியா கால்டுவெல்லின் கைக்கூலிகள், அதன் பின்னால் வந்தவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு இதை மோசமான நிலைக்கு எடுத்து சென்று விட்டார்கள். ஆகவே அதை நாம் மாற்ற வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு முன்பாக பிபிசியில் ஒரு நிகழ்ச்சி பார்த்தேன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த ஆரியன் இன்வேஷன் மித்து. ஏன்னா டாக்டர் அம்பேத்கர் தெளிவாக சொல்கிறாரு, the right place for the myth of Aryan invasion is the dustbin. Unfortunately the youth's brain has been converted into a dustbin by these Dravidian parties. அதுதான் நடந்திருக்கு. ஆகவே இந்த திராவிட கட்சிகள் சொன்ன பொய்யுரையும் பிழையுரையும் நாம் மக்களிடம் சென்று என்றைக்குமே நீங்கள் ஒன்றுமே கற்றுக்காதவருக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது சுலபம். ஏன்னா எது உண்மையான விஷயமோ அதை கற்றுக் கொடுத்துடலாம். ஆனால் தப்பாக கற்றுக்கிட்டவனுக்கு அவன் தவறாக கற்றுக்கொண்டதை மறக்கடிக்க செய்து நாம் சரியான விஷயத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். அதாவது தமிழகத்தில் அரசியலே சினிமா உலகத்தால் பல ஆண்டுகளாக ஆக்கிரமிக்கப்பட்டு வந்திருக்கிறது. என்றைக்குமே சொல்லுவாங்க, முள்ள முள்ளால் தான் எடுக்கணும்னு. அதனால் இந்த இல்லாத ஒன்றை இங்கே கொண்டு வந்து 1838 கால்டுவெல் வந்த பிறகு கால்டுவெல்லுடைய பொய்யுரையையும் பிழையுரையையும் கடந்த 180 ஆண்டுகளாக தமிழகத்திலே பரப்பி இந்த அமைப்புகளுடைய ஆதியிலிருந்து துவங்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு 100 வருஷத்துக்கு உள்ளன்னு சொன்னால் தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடு, தொன்மை ஆகியவற்றை கேள்விக்குறியாக்கி முழுமையாக அதை அழிப்பதில் சினிமா துறை மிகப்பெரிய அளவில், நாடகத்துறையும். ஏன்னா அதில் ஆரம்பித்தது தானே, காகிதப்பூவில் ஆரம்பித்து தான் தமிழ்நாடே இன்றைக்கி வாசமில்லாத காகிதப்பூவாக மாறி போயிருக்கிறது. அந்த அளவிற்கு செய்ததை மாற்ற வேண்டுமானால் கலை கலாச்சார பிரிவு, அதில் இங்கே பேசும்பொழுது நாடக பிரிவினரை பற்றியும் பேசினார்கள். ஒரு அரசியல் கட்சிக்கு மக்களிடையே அதனுடைய திட்டங்களையும் ரெண்டு, நம்ம கையில் இருக்க வேண்டிய கொடி ரெண்டு, ஒன்று சித்தாந்தம், இன்னொன்று சாதனைகள். அந்த சித்தாந்தம் சாதனை இரண்டையுமே மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டுமானால் கிராமப்புறங்களில் கிராமப்புற கலைஞர்கள், நாடக கலைஞர்கள் அவர்களுடைய பங்கு மிகப்பெரிய ஒரு பங்காக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி தமிழகத்திலே மிகப்பெரிய தீய சக்திகள், அது திருமாவளவனை போன்ற சக்திகளுக்கு தான் இங்கே வந்து ஏதோ செல்வாக்கு இருக்கிறது மாதிரியாக காட்டி கொண்டு இருக்கும் பொழுது, நம்ம தமிழ்நாட்டிலிருந்து ஒரு வேலுநாச்சியார் மாதிரியா, இல்லை தேசிய அளவில் ஜான்சி மாதிரியா, அந்த மாதிரியாக இந்த மாதிரியான தீய சக்திகளுக்கு அங்கங்கே உடனே பதில் கொடுக்கணும். என்றால் அது இல்லைன்னு சொன்னால் அது என்றைக்குமே முளையிலே கிள்ளி எறியலைன்னா விஷ விருட்சம் வளர்ந்து பெரிய மரமாகி தமிழத்தினுடைய கலாச்சாரம் பண்பாட்டினை இவர்கள் அழித்து விடுவார்கள். ஏனென்று சொன்னால் சிலப்பதிகாரத்தில் என்ன சொல்லி இருக்கு, அது பற்றி இவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா என்றால் கிடையாது. நீங்கள் பார்த்தா கால்டுவெல்லுடைய மிகப்பெரிய ஒரு பொய்யான இது ஆவணம் இந்த கம்பேரிட்டிவ் கிராமர், ஒப்பிலக்கணம்ங்கிறது. இந்திய மொழிகள் எல்லாமே அது ஆனாவன்னா மெய்யெழுத்துக்களாக இருக்கட்டும் அல்லது உயிரெழுத்துக்களாக இருக்கட்டும், உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாமே எல்லா மொழிக்கும் ஒன்று. ஆனால் ஏதோ நம்ம தமிழ் மொழியும் உஸ்பெகிஸ்தான் மொழியும் தான் ஒன்றுக்கு ஒன்று சகோதர மொழிகள் அப்படின்னு ஒரு ஒப்பிலக்கணம் சொன்ன ஒரு திட்டமிட்ட ரீதியில் செய்யப்பட்ட சதி செயல்களை நாம் இங்கே பரப்பி அதை நம்புகிற முட்டாள்கள் அதிகமாகிவிட்டார்கள்.